சாதிகளை ஒழிக்க முடியாது. நான் அதில் வந்து தீவிரமாக இருக்கிறேன். எந்த ஒரு கட்சியும் நாங்கள் சாதிகளை ஒழிப்போம், இதனால் சாதி ஒழிப்போம் அப்படின்னு சொன்னால் அது நடக்காத விஷயம். அரசியலுக்காக பேசலாம்.
தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க பயன்படுத்துவதில் கவுண்டர் அமைப்புகளுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அந்த பேரை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க?
இது வந்து அனைத்து சாராரையும் அழைத்து பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
பிரச்சனையை எழுப்புவது அவர்கள் தரப்பு இல்லையா? அவங்க வந்து இப்போ உங்களுக்கான பேரை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க.
அதாவது வேலை வேல் வேளாளருங்கிறது இன்னைக்கு வந்து பல சமுதாயத்துக்கு அந்த பேர் இருக்குது.
ஆனால் உங்கள் தரப்பு தான் நீங்கள் வந்து வேளாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஸோ அந்த பேர் இருக்கிறவங்க இதை வந்து எதுக்குறாங்க.
இங்கே இருக்கிற அதிமுக அரசு என்ன பிரச்சனையை உருவாக்குனாங்க? இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்குமே இதெல்லாம் தலைவலி தான். இப்போ போய் தேவேந்திரகுல வேளாளர் கவுண்டர்கள் பேரை போடக்கூடாது, இவங்க இதை வந்து அரசு உருவாக்குமா?
இல்லை, இதன் பின்னணியில் அரசியல் கட்சிகள் இருக்காங்களா இல்லையா?
கவுண்டர் அமைப்புகள் எல்லாருமே பலரில் சொல்றது வந்து அவர்கள் எப்படி வேளாளர் போட்டுக்கொள்ளலாம்? அப்போ அந்த தொனியில வந்து ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லைங்களா? நீங்கள் வந்து எங்களுக்கு இணை கிடையாது, நீங்கள் எங்களுக்கு ஈக்குவல் கிடையாது, நீங்கள் எப்படி கவுண்டர்கள் மாதிரி வேளாளர் போட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லையா?
அதாவது பாருங்க, ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக நான் பொதுவாக பார்க்கிறேன். நீங்கள் என்னை கட்டம் கட்டி ஒரு இடத்துல நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க.
இல்லை, இது குறித்து நீங்கள் டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்ட பேசுனீங்களா? அந்த கோரிக்கையை அவர் தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. உங்கள் மண்டலத்தில் தான் அவரும் அதிகம் இருக்கிறாரு, உங்கள் மேற்கு பகுதியில் தான். அவர்கிட்ட இது குறித்து பேசியிருக்கீங்களா?
இல்லை, அதாவது dr krishnasamy மட்டும்தான் இதுக்கு வந்து மொத்த பட்டா போட்டு பண்ணுறாரு அப்படிங்கிற அர்த்தம் அல்ல அர்த்தம் அல்ல.
இல்லை, அந்த அமைப்புகள் நிறைய பண்ணுறாங்க. Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் Eswaran சார். வணக்கம்
வணக்கம்.
சார். சமீப காலமாக இந்த வேளாளர் அப்படிங்கிற அந்த பட்டம் குறித்து ஒரு மிகப்பெரிய அளவில் விவாதம் நடைபெற்று வருகிறது. வேளாளர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு Kongu நாட்டில் இருக்கக்கூடிய சில கவுண்டர் அமைப்புகள்லாம் சொல்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க பயன்படுத்துவதில் கவுண்டர் அமைப்புகளுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அந்த பேரை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க?
இது சமீப கால பிரச்சனை அல்ல. சமீப காலமாக ஒரு அரசியல் கட்சிகள் இதை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டதுனால இது உங்களுக்கு சமீப காலங்கிறது தெரியுறது. அதனால தான் ரொம்ப நாளாகவே இந்த கோரிக்கைகள் இருந்துகிட்டு இருக்குது, எதிர்ப்பும் இருந்துகிட்டு இருக்குது.
எப்படி வந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் பெறப்ப ஆதரவு இருக்குமோ அதே போல் எதிர்ப்பும் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனைகள் வந்து புதியதல்ல. இது வந்து அனைத்து சாராரையும் அழைத்து பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மதம் மாறலாம், சாதி மாற முடியாது நம்ம.
ஆமாம், அதுதான் சாதி அமைப்பு.
அது மாதிரி அதுதான் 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 அந்த கட்டமைப்பு.
யாருமே சாதி பிறக்கும் போது எதுவாக
அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அரசியல் கட்சிகள் எப்படின்னா யாருக்குமே இதில் வந்து தீர்வு காணணும்னு ஆசை கிடையாது. எப்போவுமே அரசியலில் சொல்லுவாங்க, தீராத ஒரு பிரச்சனை தான் அரசியலுக்கு பயன்படும் அப்படிம்பாங்க. பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு சொன்னால் கட்சியோட வளர்ச்சி கெட்டுரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இவங்க எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு ஒரு அரசியலுக்காக இதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து அரசாங்கமோ ஒரு அரசியல் கட்சியோ தன்னிச்சையாக நடத்திவிட முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் செய்கிறப்ப எதிர்ப்புகளும் குறைக்கப்படணும். அப்போ அனைத்து சாராரையும் அழைத்து, அதாவது ஆதரிக்கிறவர்கள் எதிர்க்கிறவர்கள் எல்லோரையும் அழைத்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை ஆட்சியில் இருப்பவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் இதற்கான தீர்வு வரும். இது இது மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் பெருசாகிறப்ப ஒரு கமிட்டியை போடுவாங்க, கமிட்டியோட அறிக்கையை வாங்குவாங்க, அப்புறம் அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க, அதை பற்றி தீர்வு காண மாட்டாங்க. ஒவ்வொரு தேர்தல் அப்பவும் இது பேசப்படும். பல விஷயங்கள் இன்னைக்கு தேர்தல் அப்போ தான் பேசப்படும். அது மாதிரி இது தேர்தல் அப்போ பேசக்கூடிய பிரச்சனையாக இது வந்து மாறி இருக்கு. போன சட்டமன்ற தேர்தல் அப்பவும் பேசப்பட்டது, போன பாராளுமன்ற தேர்தல் அப்போ தீவிரமாக பேசப்பட்டது, அதுக்கப்புறம் பேசலை. இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதனால் இப்போ தீவிரமாக பேசப்படுது. அதனால் இது கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வை காணணும். பட் எல்லாத்தையும் உட்கார வச்சு பேசி தீர்வு காணணும். அந்த முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொள்ளணும்.
இல்லை, தமிழக அரசு மேற்கொள்வது ஒரு புறம் இருக்கட்டும். தமிழக அரசுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது, பல்வேறு அழுத்தங்கள் இருக்குது, எல்லாருமே இருக்குது. நான் கேட்பது ஏன் வந்து அவர்கள் வந்து அந்த வேளாளர் பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆதரவு இருக்கிறப்ப எதிர்ப்பு இருக்கும்.
இப்போ
அதே போல் சாதிய பெயர் அப்படின்னு சொன்னால் இது வந்து காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெயர். அதற்கான சில மாறுதல்கள் வரும் பொழுது இதை போல பிரச்சனைகள் வருவது இயல்பு. அப்போ வந்து அதை ரெண்டு தரப்பையும் அழைத்து பேசி இதற்கான தீர்வை கண்டால் இருக்கிற பிரச்சனைகளை குறைக்கலாம்.
பிரச்சனையை எழுப்புவது அவர்கள் தரப்பு இல்லையா? அவங்க வந்து இப்போ உங்கள் உங்க உங்களுக்கான பேரை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க.
அதாவது வேலை வேல் வேளாளருங்கிறது இன்னைக்கு வந்து பல சமுதாயத்துக்கு அந்த பேர் இருக்குது, அந்த பேர் இருக்குது.
ஆனால் உங்கள் தரப்பு தான் நீங்கள் வந்து வேளாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஸோ அந்த பேர் இருக்கிறவங்க இதை வந்து எதுக்குறாங்க, இது வந்து நாங்கள் தொன்று தொட்டு இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எதுக்குறாங்க. ராஜா காலங்களில் எங்களுக்கு இருந்ததற்கான ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க தரப்பில் வந்து இந்த சைடு வந்து இல்லை, அதுக்கான வந்து இதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்போ அரசு ரெண்டு தரப்பையும் அழைத்து அமர அமர வச்சு பேசினாதான் இதற்கான தீர்வு வரும். ஒரு பிரச்சனை வந்து அதை தீர்க்க முயற்சிக்கணுமே ஒழிய அதில் வந்து எண்ணெயை ஊற்றி எரிய விடக்கூடாது. என்னுடைய கருத்துக்கள் எதுவுமே, அதாவது சாதிகள் எல்லாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். சாதிகளுக்குள்ளே பிணக்குகள் இருக்கக்கூடாது. சாதிகளை ஒழிக்க முடியாது. நான் அதில் வந்து தீவிரமாக இருக்கிறேன். எந்த ஒரு கட்சியும் நாங்கள் சாதிகளை ஒழிப்போம், இதனால் சாதி ஒழிப்போம் அப்படின்னு சொன்னால் அது நடக்காத விஷயம். அரசியலுக்காக பேசலாம். ஆனால் சாதிகளுக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கணும். அதுக்கான முயற்சிகள் அப்படித்தான் வந்து எல்லாருமே முன்னெடுத்து போகணுமே ஒழிய பிரச்சனைகளை உருவாக்கி அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் சாதி கலவரங்களை உருவாக்குகின்ற முயற்சிகளை செய்யக்கூடாது.
இல்லை, இப்போ பிரச்சனையை அரசு எங்கே சார் உருவாக்குச்சு? அரசு எங்கே இப்போ இங்கே இருக்கிற அதிமுக அரசு என்ன பிரச்சனையை உருவாக்குனாங்க? இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்குமே இதெல்லாம் தலைவலி தான். அவங்க இப்போ நீட்டு பிரச்சனையில் இருக்குது, இப்போ வேளாண் திருத்த மசோதா, எவ்வளவோ அரசியல் நெருக்கடியில் அரசு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதில் நேர்மறையான விமர்சனம் இருக்கலாம், எதிர்மறையான பார்வைகள் இருக்கலாம். இப்போ போய் DevendrakulaVellalar கவுண்டர்கள் பேரை போடக்கூடாது, இவங்க இதை வந்து அரசு உருவாக்குமா?
இல்லை, அரசு அரசியல் கட்சிகள் உருவாக்கலையா?
அரசுக்கு இது தேவையா?
ஸோ இது இதன் பின்னணியில் அரசியல் கட்சிகள் இருக்காங்களா இல்லையா?
அரசியல் கட்சி இல்லை, புதிய தமிழகம் இல்லை, புதிய தமிழகம் ம்
அப்போ அதாவது நீங்கள் நான் சொல்கிறது அரசு உருவாக்குச்சுன்னு நான் சொல்லலை, புரியுதா?
ம்
அரசியல் கட்சிகள் அது பின்னணியில் இருக்கிறார்கள். அரசு அழைத்து பேசணும்னு தான் சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வரும்போது எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அழைத்து பேசுகிற அளவுக்கு இந்த பிரச்சனையை எதுக்கு எழுப்புறாங்கன்னு கேட்குறேன். கவுண்டர் அமைப்புகள் அவர்கள் அந்த பேரை போடுவதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது நான் தான் நான் சொன்னேன், அதாவது நீங்கள் என்ன வாயிலிருந்து பதில் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. தொன்று தொட்டு இப்படி அழைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை மாற்றும் போது எதையாக இருந்தாலும் மாற்றும் போது ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டே ரெண்டாக பிரிக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே பிரச்சனை வருதா இல்லையா? ஒரு டிஸ்ட்ரிக்டே ரெண்டாக பிரிக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து பழைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க நான் பழைய டிஸ்ட்ரிக்ட்லேயே இருப்பேன் அப்படிம்பாங்க. எந்த ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் புதுசாக ஒன்று உருவாக்குறப்ப அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்போ அதனுடைய உண்மை என்ன எல்லாத்தையும் வந்து அரசு அழைச்சி பேசி எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி அதுக்கான ஒரு தீர்வை கண்டு ஒரு அமைதியை உண்டாக்கணும்.
இல்லை, நான் கேட்பது இந்த நீங்கள் மட்டும் இல்லை, கவுண்டர் அமைப்புகள் எல்லாருமே பலரில் சொல்கிறது வந்து அவர்கள் எப்படி வேளாளர் போட்டுக்கொள்ளலாம். அப்போ அந்த தொனியில் வந்து ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லைங்களா? நீங்கள் வந்து எங்களுக்கு இணை கிடையாது, நீங்கள் எங்களுக்கு ஈக்குவல் கிடையாது, நீங்கள் எப்படி கவுண்டர்கள் மாதிரி வேளாளர் போட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லையா?
அதாவது இந்த பாருங்க, ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக நான் பொதுவாக பார்க்கிறேன். நீங்கள் என்னை கட்டம் கட்டி ஒரு இடத்துல நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க.
இல்லை, அந்த கோரிக்கை வரதுனால தான் கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் அந்த முயற்சியை பண்ணுறீங்க. அதாவது இது வந்து நான் ஒரு பொதுவான இந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி பயணிக்கிறேன். நீங்கள் பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கான தான் முயற்சி பண்ணுறீங்க.
இல்லை இல்லை, அந்த அந்த கோரிக்கை நீங்கள் வைக்கிறீங்க சார்.
ஊடகத்தின் நோக்கம் அதுவாக இருக்கக்கூடாது.
ஊடகத்தின் நோக்கம் அதுவல்ல.
ஊடகத்தின் நோக்கம் ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு நான் தான் சொல்கிறேன்ல, தொன்று தொட்டா தொன்று தொட்டு இது பழகி வந்ததுனால ஒரு மாற்றம் வரும்போது எதிர்ப்பு வருவது இயல்பு.
எதை எதனால் என் பேரை நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க, அதனால என்னன்னு கேட்குறேன். நீங்கள் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறேன், நமக்கு தேவையில்லைங்க, நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அவர்களும் வேளாளர் என்று சொல்லிக் கொள்வது என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? அதுதான் உட்கார்ந்து பேசணுங்கிறேன். அதாவது உட்கார்ந்து பேசணுங்கிறதுல என்ன மாற்று கருத்து இருக்க போகுது? அதாவது ஆதரிக்கிற தரப்பையும் எதிர்த்தரப்பையும் அரசு அமர வைத்து பேசணும். அது மாதிரி விஷயம் நடக்கலையே. சும்மா கமிட்டி கமிட்டி போட்டால் தமிழ்நாட்டில் கமிட்டி போட்டால் என்ன ஆகும்னு தெரியுமில்ல. எல்லா கமிட்டியும் போடுவாங்க, கமிட்டியில் எந்த தீர்வும் வராது.
சும்மா பேருக்கு தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்கு வர்றங்கிறதுக்காக இவங்க ஒரு கமிட்டியை போட்டாங்க. கமிட்டி என்னாச்சுன்னு தெரியலை. இது வந்து அரசின் தரப்பிலேயே இந்த பிரச்சனையை வந்து தீர்க்காம நம்ம தேர்தலுக்கு இழுத்துட்டு போகலான்னு முயற்சியில் இருக்கிறப்ப ஒரு அமைதியை கெடுக்கின்ற ஒரு முயற்சியாக தான் அதை நான் பார்க்குறேன். வேளாளர்கள்னு பல சமுதாயத்தினுடைய பெயர்கள் இன்றைக்கு இருக்கிறது. அனைவரின் சார்பாகவும் நான் பேசுகின்றேன், அனைவரின் சார்பாகவும் நான் பேசுகின்றேன். அனைத்து தரப்பிலும் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள், எதிர்த்தரப்பிலும் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள், ஆதரிக்கின்ற தரப்பிலும் என்னோட தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ வந்து எல்லா தரப்பையும் நான் வந்து ஆலோசிக்கும் பொழுது அரசு ஒரு அதற்கான ஒரு தளத்தை உருவாக்கி இதை தீர்க்கணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னால் தீர்க்க முடியும்.
இல்லை, இது குறித்து நீங்கள் டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்ட பேசுனீங்களா? அந்த கோரிக்கையை அவர் தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. உங்கள் மண்டலத்தில் தான் அவரும் அதிகம் இருக்கிறாரு, உங்கள் மேற்கு பகுதியில் தான். அவர்கிட்ட இது குறித்து பேசியிருக்கீங்களா?
இல்லை, அதாவது dr krishnasamy மட்டும்தான் இதுக்கு வந்து மொத்த பட்டா போட்டு பண்ணுறாரு அப்படிங்கிற அர்த்தம் அல்ல, அர்த்தம் அல்ல.
இல்லை, நான் அந்த அமைப்புகள் நிறைய பண்ணுறாங்க. ஆ
அதாவது அந்த சமுதாயத்தை சார்ந்த பல பேர் என்னிடத்துல தொடர்பில் இருக்கிறார்கள். அந்த பேசுவதன் மூலமாக நான் சொல்லுகிறேன்.
இல்லை, அதை அதுதான் கேட்குறேன். அவர்களிடம் நீங்கள் சமரசமாக தான் பேசுனீங்க, பேசி முடிச்சுக்கலாம் தான் சொல்கிறேன்.
அவங்க கருத்துக்களை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க கருத்துக்களை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து எதிர்க்கிறவங்க எதிர்க்கிறதுக்குள்ள என்னிடம் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா நான் வந்து உட்கார்ந்து பேசி அதை தீர்க்க முடியுமான்னு தெரியல. அப்படி அரசாங்கம் அதற்கான தீர்வுக்கான ஒரு தளத்தை உருவாக்கும் பொழுது நானும் அதில் ஒரு ப பங்காக இருப்பதற்கு விரும்புகிறேன்.
இல்லை, அதான் கேட்குறேன். இந்த பிரச்சனை அரசுகிட்ட செல்வதற்கு முன்னாடியே உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கிட்டா அந்த பிரச்சனை கவர்மெண்ட்டு போக வேண்டிய அவசியமே இல்லையே.
எல்லாருமே பிரச்சனையை உண்டாக்குறதுக்காக முயற்சிக்கிறது இல்லை, எல்லாருமே ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதற்கான தீர்வை நோக்கி நம்ம நகர்றப்ப இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது வந்து இந்த தேர்தல் வரைக்கும் இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் நேரம் வாக்குறுதியை அதை பயன்படுத்தணும். அதனால் யாரும் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ பேசுகிறது எல்லாமே வந்து எல்லாருமே தூண்டி விடுற விஷயம்தான். ஆனால் இப்போ தேர்தலுக்கு அப்புறம் தான் இதுக்கான தீர்வுகள் வரும். ஆனால் தேர்தல் வர்றப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக பேசப்படுது. தேர்தல் வரைக்கும் இவங்க யாரும் இதை பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதியாக வச்சுக்குவாங்க.
இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமலே இருக்குங்கிறீங்க நீங்கள்.
தீர்க்கப்படாது, தீர்க்கப்படாமல் தான் இருக்கும்.
அப்போ இது யாருக்கு ஆதாயம் இதனால்? இப்படி வந்து இவர்கள் பேர் அவர் பயன்படுத்தக்கூடாது, அவங்க பேர் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கனால யாருக்கு இது ஆதாயம்?
இல்லை, இது ஒரு இப்போ இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் ஆயிடுச்சு. இது இது ஒரு அரசியல் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அரசியல் கட்சிகள் எல்லோருமே இப்போ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பேசும்போது என்ன ஆகும்னு சொன்னால், ஆட்சிக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி இதற்கான தீர்வை காண்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அது முயற்சிக்காமல் இது நடக்காது.